ஆனா இன்னைக்கு வந்து ஒரு இண்டிபெண்ட் மியூசிக் ஸ்பேஸ்குள்ள நான் இருக்கிறேன்னா கண்டிப்பா அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து தி கேஷ்லெஸ் கலெக்டிவ்ங்கிற மூவ்மெண்ட் கேஷ்லெஸ் கலெக்டிவ்ங்கிற மூவ்மெண்ட் இல்லைன்னா நான் வந்து இப்படி இடத்துக்கு வந்தே இருக்க முடியாது அந்த மூமெண்ட்ல வந்து நான் அந்த தாட் ப்ராசஸ்க்கு வந்து உண்மையிலேயே பாரம்பி தன்னன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இருக்கிறேன் ஏன்னா அது எனக்கு மட்டுமானது இல்லை அது வந்து ஒரு தேவையான பிளாட்ஃபார்ம்னு நினைக்கிறேன் எப்போதுமே வந்து விளிம்பு நிலை மக்களுடைய குரலையும் விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையும் பண்பாட்டையும் இசை வடிவங்கள் எப்போதும் அப்ராப்ரியேட் பண்ணியே பழகியிருந்தது ஆனா அது தாண்டி இல்ல நாங்களா வந்து பேசுவோம் நாங்களா கோட் சூட் போட்டு தைரியமா ஸ்டைலா கெத்தா வந்து நிற்போங்கிறத உலகத்துக்கு நிரூபித்து காட்டியது வந்து கேஷ்லெஸ் கலெக்டிவ் அந்த கேஷ்லெஸ் கலெக்டிவ்ல நான் மேடை ஏறுனதான் எனக்கு அதுக்கு முன்னாடி எனக்கு விருப்பம் இருந்தது நான் உதயம் நான் சந்திக்கும் போது சொன்னது என்னன்னா ஆனா எனக்கு நிறைய சமூக விழிப்புணர்வு பாடல்கள் பாடணும் அம்பேத்கர் பாட்டு பாடணும் இதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொன்னேன் அந்த வார்த்தை தான் அவரை வந்து எனக்கு கேஷ்லெஸ் கலெக்டிவ்ல இணைக்க வச்சதுன்னு நினைக்கிறேன் இப்போ அந்த ஜேர்னி தொடங்கி என்ஜாய் என்ஜா எல்லாம் தாண்டி இன்னைக்கு வள்ளியம்மா பேராண்டி வள்ளியம்மா பேராண்டின்னு நான் இது ஆல்பத்துக்கு பேர் வச்சது வள்ளியம்மாவோடைய ஹிஸ்டரி வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றுல இங்கிருந்து லட்சக்கணக்கான மக்களை பிரிட்டிஷ் வந்து தேலி தோட்டங்கள்ல இலங்கையில வேலை செய்வதற்காக அழைத்து போனார்கள் அந்த மக்களை விடுதலைக்கு பிறகு அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க அதில் பாதி மக்களை அங்கிருந்து இலங்கை அரசாங்கம் திருப்பி இந்தியாவுக்கு அனுப்பியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகளில் அப்படி குடும்பங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டன அதாவது கட்டாயமாக பிரிக்கப்பட்டன குடும்பங்கள் அப்படி பிரிக்கப்பட்டு வேரிழந்து ஊர் இழந்து இந்த ஊருக்கு வந்து மீண்டும் உழைப்பாலும் கல்வியாலும் நேர்மையாலும் முளைத்தெழுந்த ஒரு மகத்தான ஒரு குடும்பத் தலைவிதான் தான் வள்ளியம்மாள் ஏன்னா இதை சொல்றேன்னா எனக்கு என்ன பெருமை இருக்கு எனக்கு என்ன அடையாளம் நான் எப்பவுமே யோசிப்பேன் ஒருத்தர் கேட்டா அவன் ஜாதி அவனுக்கு பெருமைன்னு சொல்லுவான் ஒருத்தனை கேட்டா அவங்கட்டு இருக்கிற காசு அவனுக்கு இருக்கிற பெருமைன்னு சொல்லுவான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெருமைகள் இருக்கும் அப்ப நான் யோசிச்சு பாப்பேன் எனக்கு என்ன பெருமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ஒரு கல்லூரி ப்ரொஃபசர் அது எங்க அம்மா வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர்னா அது அவங்க செய்யற அவங்க அவங்களுடைய உழைப்பு அவங்க அடைஞ்சிருக்கிற உயரம் ஆனா எங்களுடைய வரலாற்றை வந்து அப்படியே நசுக்கிய போது மீண்டும் அதை முளைத்து விடுவதற்காக உழைத்திருக்கிற எங்களுடைய உழைப்பு இருக்கலாம் அந்த உழைப்பு தான் எங்களுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் நானு ஆஹ் எங்க தாத்தா வந்து காலில் செரு போட்டு தெருவில் நடக்க முடியாது இன்றைக்கு நாங்கள் வந்து விமானத்தில் ஏறி பறக்கிறோம் கார்களில் போகிறோம்னா இது வந்து சாதாரண ஒரு மாற்றம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் இதுல வந்து பாபா சாஹேப் அம்பேத்கரில் தொடங்கி இன்றைக்கு இயக்குனர் வரைக்கும் எங்க கான்ட்ரிபியூஷன் இருந்துகிட்டே இருக்கு இவ்வளவு பேருடைய ஒரு உழைப்பினால் மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஒரு மியூசிக் ஈகோசிஸ்டம்ல நானும் ஒரு ஆர்டிஸ்டா நிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்புறேன் எனக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறதுல உண்மையிலேயே இந்த வருஷம் எனக்கு மகிழ்ச்சியே இல்லை ஏனென்றால் நாம் எப்போது கொல்லப்படுவோம் தெரியாத ஒரு வன்முறையான ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிதான் நான் இதை பாக்குறேன் நான் வந்து ஒரு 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 தலித்தா வந்து வாழ்க்கையின் கொண்டாட்டங்களை கூட கொண்டாட முடியல நம்மளால நமக்கு வந்து தினந்தோறும் நீ சாகு செய்தியை கேட்டுனே இருக்க தினந்தோறும் உன் சார்ந்த உன் நிறத்தில் இருக்கிற நீ சாப்பிடுற உணவை சாப்பிடற உன்ன மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்த செத்துக்கிட்டே இருக்காருன்னா நீ எப்படி பர்த்டே கொண்டாடுவ நீ எப்படி வந்து உனக்கு ஒரு பாட்டு வெளியிட்ட கொண்டாடுவ உன் மனது எப்படி இருக்கும் அந்த மனநிலை ரொம்ப ரொம்ப ஆபத்தானது இந்த சமூகம் சாதிய சமூகம் மீண்டும் மீண்டும் வந்து நம்மள அப்படியான ஒரு இருக்கத்துலேயே வச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இருக்கம் தான் என்னை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும் அம்மன்னுடைய மறைவு வந்து என்னை உண்மையாவே என்னால் இது வரைக்கும் ஏத்துக்கவே முடியல ஏனென்றா தலித் சமூகத்திலே இத்தனை இளைஞர்களை வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் நம்ம கேள்விப்பட்டே இருக்கோம் கொலை செய்கிறார்கள் சாதி சாதியான படுகொலை செய்கிறார்கள் எதிர்க்க உட்கார்ந்துட்டா நின்றுட்டா நடந்துட்டா படிச்சுட்டா எல்லாமே பிரச்சனையா இருக்கும்போது மியூசிக் எல்லாம் எங்கேயோ இருக்கு ஆக்சுவலி தெருவில் நடக்கிறது எதிர்க முன்னாடி நடந்து போறது இப்படியான பேசிக் விஷயங்கள்லேயே நம்மளை வந்து அரஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த இசை இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாத்தையுமே வந்து மேட்டுக்குடிகள் தங்களானதா ஆக்கி கொண்டதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு வந்து நான் எத்தனையோ முன்னோர்களுடைய கனவு இது ஒரு தலிச்சு பையா வந்து ஒரு பாப்மாரியா ஐயாவா மாறி இருக்கலாம் ஒரு ஒரு பாடலர் முகில் வந்து ஒரு மைக்கேல் ஜாக்சனாக மாறி இருக்கலாம் ஏன்னா இந்த சாதிய சமூகம் தான் இந்த மண்ணின் கலைஞர்களை மீண்டும் மீண்டும் அடியே வச்சிருக்கு ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில்தான் அவர்களுடைய வாழ்க்கையில தான் அழகு இருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில தான் கொண்டாட்டம் இருக்கு யார் இந்த மண்ணில் தேர்வு சிந்தி உழைக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த செடியை பத்தி தெரியும் அந்த நாட்டை பத்தி தெரியும் அதை பத்தி பாட்டு எழுத முடியும் ஆனா அந்த கலை வடிவங்களை எப்படி அவர்கள் நிலங்களை பிடுங்கிக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவர்களுடைய கலைகளையும் பிடுங்கி கொண்டார்கள் இப்படியான ஒரு சூழல்ல தான் நாம் இருந்து நிற்கிறோம் அதனால எனக்கு அடையாளமா இருக்கக்கூடிய மாளனுடைய வரலாற்றை பாதுகாக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு வந்து எங்க பாட்டி பள்ளிக்கூடம் போல ஆனா நான் வந்து காலேஜுக்கு போயிருக்கிறேன் பல நாடுகளுக்கு போயிருக்கிறேன் விமானங்கள்ல போறேன்னா இது எல்லாமே அவர்கள் செய்த அந்த உழைப்பின் வேகளின் அதுக்காக தான் நான் நன்றி செலுத்த வேண்டும் இந்த ஆல்பமுக்கு வந்து வள்ளியம்மா போராண்டி அப்படின்னு பேர் வச்சேன் கண்டிப்பா வந்து இது எல்லாருக்கும் ஒரு ஒரு உணர்த்துதல் கொடுக்கும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த ஆல்பம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட எடுத்தேன் இந்த ஆல்பம் பண்ணி முடிகிறதுக்கு குவாசி மோட்டீனு ஒரு மியூசிக் ப்ரொடியூசர் நான் என்னோட டீமை பற்றி ஷார்ட்டா சொல்லிடுறேன் குவாசி மோட்டோ ஒரு மியூசிக் ப்ரொடியூசர் அவர் லண்டனில் இருக்கார் இந்த ஆல்பமில் எட்டு பாடல்கள் எனக்காக அவர் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து முன்னில அண்ட் ஆண்டோ பிராங்க்ளின் இங்கே ரெண்டு பாடல்கள் எனக்காக இந்த ஆல்பத்தில் அவர் பண்ணி கொடுத்துருக்காரு அண்ட் காட்சி காட்சி ஆப்ரிக்கா வந்து நமக்காக இங்கே இந்த நிகழ்வுக்காக வந்திருக்காரு ரெண்டு பேரும் ஈச் டூ ஸோ டோட்டலி டுவெல் சாங்ஸ் பண்ணியிருக்கிறோம் அண்ட் சாய்ஸ்ராவணம் சார் வந்து எனக்கு ஒரு பாட்டை நேத்து ஒரு திடீர்னு ஒரு பாட்டு இஷ்யூ ஆயிடுச்சு அதில் உடனடியாக ஒரு பாட்டு பண்ண வேண்டியிருந்தது அதை பண்ணும்போது உடனடியாக எனக்கு மிக்ஸ் பண்ணி கொடுங்க சார்னு கேட்ட சாய் சிரவணம் சார் அவர் வந்து எனக்காக ஒரு பாடல் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு மீதி பதினோரு பாடல்கள் டயர் தாமசன் சொல்லி லண்டன்ல ஒரு கிராமி வின்னிங் இன்ஜினியர் அவர் மிக்ஸ் பண்ணி கொடுத்தார் கொடுத்தாரு ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் கல்பனா அம்பேத்கர் இந்த தொடாத மியூசிக் வீடியோ எடுத்து கொடுத்தாங்க எனக்கு என்னன்னா கல்பனா வந்து இந்த பாட்டை சரியா புரிஞ்சுக்கோங்க கல்பனாவுக்கு எப்போதுமே இந்த சமூகத்தின் மீது ஒரு ஒரு கோபமும் இருக்கு ஒரு பேரன்பும் இருக்கு அதை நான் பார்த்துட்டே இருப்பேன் சரி கண்டிப்பா இவங்க இதை ஹேண்டில் பண்ணிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு வந்ததுனால நான் அவங்க கிட்ட கொடுத்தேன் கண்டிப்பா இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கண்டிப்பா அது மக்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் இந்த ஆல்பம் நேற்று நைட்டே ரிலீஸ் ஆயிடுச்சு நீங்க கேளுங்க பன்னெண்டு பாடல்கள் கொண்ட வள்ளியம்மா பேரா இருந்த ஆல்பம் எல்லா மாதிரியான மூட்ஸும் இதுல இருக்கும் ஒரு ஜாலியான பாட்டு எமோஷனல் ஆனது லவ் சாங் நம்முடைய முழு உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்த முடியாத மனிதர்களாவே இருக்கும் அப்ப அறிவு அப்படின்னா நீ எப்போ கருத்து சொல்ல போறேன் நான் நான் ஏன் கருத்து சொல்லணும் நமக்கு அப்ப வாழ்க்கையினுடைய மற்ற ரூம்ஸ் எல்லாம் நமக்கு நம்மளால போக முடியாத ஒரு உளவியல் ரீதியான சிக்கல்களுக்குள்ளே தான் நான் தான் நான் உணர்றேன் அதனால என்ன தான் வல்லியமா பாராண்டி சோ அதுல சரி இருந்தாலும் தவறு இருந்தாலும் ரஞ்சித் ரஞ்சித்தண்ண சொன்ன மாதிரி நான் அதை கத்துக்கிறதுக்காக இருக்கிறேன் உங்களுடைய கருத்துக்களுக்காக நான் காத்திருக்கிறேன் மற்றும் என்னுடைய அம்மா அப்பா என்னுடைய குடும்பத்தினர் இவங்களுடைய இந்த உலகத்துல இருந்துதான் நான் வரேன் இவர்கள் யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்ப நான் யாரு நான் என் முன்னோர்களின் கனவு ஐம் தைடஸ்ட் ட்ரீம் ஆஃப் மை ஆன்செஸ்டர் என்னுடைய என்னுடைய முன்னோர்கள் எப்போதும் இயங்கி கொண்டிருந்திருப்பார்கள் நான் ஒரு கலைஞனாக வேண்டும் பாடகனாக வேண்டும் நான் என்னுடைய குரல் உலகம் முழுவதும் கேட்கணும்னு கனவு அதனுடைய ஒரு தாக்கமா நான் இந்த இடத்துல நிக்கலான்னு நினைக்கிறேன் அதனால அந்த வடிவத்தில் என்னை இன்ஸ்பயர் பண்ண பாவலர் தலித் சுப்பையா இருந்து பாவலர் முகில் ஐயா இருந்து இன்குலாப் ஐயா கே ஏ குணசேகரன் ஐயா இவர்கள் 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 வரிசையில் மக்கள் இசைக்காக கிராமந்தோறும் ஓடி ஓடி பாடி பாடி என் போன்ற கிராமங்களில் குடும்பங்களிலிருந்து எளிய குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு நம்பிக்கை தந்த அத்தனை வேர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த இடத்துல இருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆஹ் நம்ம வந்து இந்த ஹிப்ஹாப் மியூசிக்னு சொல்றோம் பாப் மியூசிக்னு சொல்றோம் இது எல்லாமே இந்த மண்ணின் இசைதான் கருப்பின மக்களுடைய இசை இசை வந்து விடுதலைக்காக அவர்கள் பயன்படுத்தி சூழல்ல நம்முடைய விடுதலைக்காக நாம் கையில் எடுக்க வேண்டிய இசை வந்து போக் மியூசிக் நினைக்கிறேன்ல தான் பல உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு இந்த சமூகத்தை பற்றிய அத்தனை படிப்பினைகளும் அங்கே ஒழிஞ்சிருக்கு இயற்கையை எப்படி பாதுகாக்க வேண்டும் மனிதனை மனிதன் சமமாக நடத்தி கொள்ள வேண்டும் இப்படி அற்புதமான வாழ்வியல் கோட்பாடுகளோடு பொருளாதார ரீதியாக இருந்தாலும் ஆண்டாண்டு காலமாக வஞ்சிக்கு பண் யாரையும் சுரண்டாது யாரையும் வஞ்சிக்காது வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் நாம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்ட இடத்துல இருந்து தான் இந்த வெள்ளியம்மா பேரண்டின்ற ஆல்பத்தை பண்ணியிருக்கேன் கண்டிப்பா இது உங்க எல்லாருடைய கொண்டாட்டத்துக்கும் காரணமாக இந்த ஆல்பம் இருக்கும்னு நான் நம்புறேன் எனக்கு இந்த அதுக்கப்புறம் மியூசிக் பேண்ட் உருவாக்கணும்னு தோணுச்சு கேஷ்லெஸ் கலெக்டிவ்ல இருந்து அதன் பிறகு நான் ஓகே நம்மளும் ஒரு ஜாலியான ஒரு பேண்ட் ஆரம்பிக்கலாம் ஒரு ஆல்பம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பாலச்சந்தர் சரத்தெல்லாம் சேர்ந்து ஒரு மியூசிக் பேண்ட் உருவாக்கணும் அவர்களோடு தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கேன் அடுத்து என்னுடைய பேண்டோடைய ஆல்பத்தை நான் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கோம் இது நாம் தனியாக ஒரு இப்போ ஆல்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பண்ணது இந்த இண்டிபென்டென்ட் மியூசிக் ஸ்பேஸ்க்குள்ள அவ்வளோ ஈஸியாக நம்மளை வந்து வரவே விட மாட்டேங்கிறாங்க என்னென்னா இங்கே ஒரு பாட்டு ஒரு ஒப்பாரி பாட்டு உருவாகுதுன்னா அந்த ஒப்பாரி பாட்டு வந்து ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி வந்திருக்கும் ஆயிரம் வருஷங்கள் தாண்டி வந்திருக்கும் அது பேர் ஓரல் லிட்ரேச்சர் அது வாய்மொழி இலக்கியம் அதுக்கு கம்போசர் யாருன்னா ஏதோ ஒரு ஆயாவா ஏதோ ஒரு ஊர்ல தின்னலோகான இருக்கிற ஒரு ஆயாவதான் இருப்பாங்க அவர்களிடமிருந்து அது வருகிறது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கசிந்து கசிந்து வரலாற்றில் ஒவ்வொரு கை மாறி கை மாறி அது கடைசியா ஒரு சினிமாவுக்கோ ஒரு மே ஒரு ஒரு பெரிய இடத்துக்கோ வருகிறது ஆனா அந்த பெரிய இடத்துக்கு வரும்போது அது எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லப்படுவதில்லை அது அந்த மேடைக்கு வந்த பிறகு அது வெறும் வியாபார பொருள் ஆயிடுது அந்த மக்களுடைய பண்பாடு அவங்க ஏன் அதை உருவாக்கி இருப்பாங்க அந்த கதை என்ன அப்படிங்கறத பத்தி பேச விடுறதில்லை ஆனா இது ரொம்ப ஆபத்தான போக்குன்னு நான் பாக்கிறேன் அது எப்படி நான் ஆண்டாண்டு காலமா சாதி எப்படி இருக்கிற உங்க உழைப்பை மட்டும் வாங்கினு அந்த மனிதர்களை புறந்தள்ளி வச்சதோ அதே மாதிரி இந்த இசையும் பண்பாடும் அந்த எளிய மக்களுடைய வாழ்வியல் விழுமியங்களை பிடுங்கி கொண்டு அந்த மனிதர்களை புறந்தழுகிற வேலையை செய்கிறது அதை கட்டுடைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஏனென்றால் நம்முடைய கலையை பண்பாட்டை வேர்களை நாம் பாதுகாக்கவில்லைனா வேறற்ற மனிதர்கள் ஆயிடுவோம் நாம் வேறற்ற மனிதர்களானால் எளிதில் வெட்டி வீழ்த்தப்படுவோம் இது வந்து எனக்கே இந்த அனுபவம் இருந்தது நான் என்ஜாய் எஞ்சாய் பாட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ நான் பேசணும்னு நினைச்சதுதான் எனக்கு பிரச்சனையா மாறுச்சு நான் பேசணும்னு நினைச்சது ஆமாம் எங்க ஆயா கிட்ட இருந்து நான் அதை வாங்கினேன் இப்போ சொன்னாங்க உங்க ஆயாவை பத்தி பாட்டு பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கோம் ஆமா எங்க ஆயாவை பத்தி பாட்டு பண்ணதான் நான் வந்திருக்கேன் ஏன்னா எங்க ஆயாக்கள் எங்க தாத்தாக்கள் ஆண்டாண்டு காலமாக அடிமைகளாக இந்த மண்ணில் இருந்தவர்கள் அவர்களின் ரத்தத்திலும் வேறையிலும் முளைத்து விடுதலை பெற்ற பறவைகளாக நாங்கள் இன்றைக்கு கலைஞர்களாக மேடையில் ஏறி நிற்கிறோம் அதனால அதை பத்தி நான் பேசாம வேற எதை பத்தி நான் பேசுவது நான் பேசுவதற்கு வேற என்ன இருக்கிறது ஏன் நான் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் ஆனால் யாரையும் ஏமாற்றவோ சுரண்டவோ அதை நான் யோசிப்பேன் எவ்வளவு சுரண்டினாலும் எவ்வளவு ஒடுக்கப்பட்டாலும் நம்ம கிட்ட ஒரு அறம் இருந்துட்டே இருக்கு அந்த அறத்தை எனக்கு கற்றுத்தந்தவர் வள்ளியம்மா பாட்டி எங்க அம்மா இவர்கள் எல்லோரும் எங்க பாட்டி வந்து ஒரு நாள் ஒரு எங்க ஸ்கூல்ல வந்து ஒரு நாள் இப்படி சொல்லிட்டாங்க உனக்கு படிப்பே வராது அந்த ஜாதில பொறுத்தாதான் படிப்போம் உனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க எனக்கு தாங்கவே முடியும் நான் பயங்கரம் அழுதுட்டேன் பயங்கரமா அழுதுட்டான் அவன் ஏன் அப்படி சொன்னாங்க ஐயா அப்படி சொன்னாங்க ஐயா என் கூட அந்த பையன் கிட்ட கேட்டேன் ஏன் இந்த ஜாதிக்கு வந்து படிக்க வராதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் அவனும் ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடும் அப்படின்னா எங்க கிட்ட வந்து சொன்னேன் நான் ஒரு நாள் லஞ்ச் சாப்பிட்டா இருக்கேன் எங்க வீட்டுல எங்க அம்மா வந்து ஸ்கூலுக்குள்ள வந்து அந்த கதவை திறந்து நேர உள்ள வந்த அந்த அந்த கடைசாணும் என்ன யார பாத்தீங்க அப்படி சொன்னாங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி எங்க பாத்தியை எதிர்த்து கேள்வி கேட்டாங்க இப்ப சொன்ன அப்பா வாத்தியா அம்மா டீச்சர்யா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க படிக்க வைக்கிறோம் என் பிள்ளையத்தின் வந்து எங்க குடும்பத்திலிருந்து ஒரே பிள்ளையத்துல வந்து இவ்வளவு தூரம் நாங்க படிக்க வைக்கிறோம் நீ யார் சொல்றதுன்னு என் பாட்டி எதிர்த்து கேட்ட அந்த வீரம் இருக்கு இல்லையா அந்த வீரம் வந்து எனக்கு வரணும்னு திருவரம் வேண்டிக்கிறேன் ஆக்சுவலி ஏன்னா அப்படியான ஒரு ஒரு அழுத்தம் நிறைந்த ஒரு பயங்கர கெட்டா நான் அந்த அந்த மொமெண்ட் எனக்கு கண் முன்னாடி இருக்கு அப்பப்போ நான் அதை யோசிச்சுப்பேன் அவர்கள் யாருக்கும் பயப்படாதவர்கள் யாரை கண்டும் எதை கண்டும் பயப்படாதவர்கள் அந்த பயமில்லாத ஒரு தன்மையை நானும் வளர்த்து கொள்ளவும் இன்னும் நிறைய என்னோட நண்பர்களோட சேர்ந்து நான் இந்த ஒரு ஆர்டிஸ்ட் பாலச்சந்தர் செல்லமூர்த்தி அவர்கள் சில பாடல்களை என்னோட சேர்ந்து பாடி இருக்காங்க என்னுடைய பாடியை இசைத்த அத்தனை கலைஞர்களுக்கும் நான் மனமார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கலை மக்களுக்கானது நான் சின்ன வயசுல இருந்து அம்பேத்கரிய பாடல்களை கேட்டு வளர்ந்திருக்கேன் ஆனா உண்மையே அம்பேத்கரிய பாடல்களுக்கு பாடல்களுக்கு ஒரு பெரிய மேடை அமைத்து கொடுத்த நீளம் பண்பாட்டு மையத்திற்கும் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுக்கும் ஏனென்றால் அது இயற்கை அவ்வளவுதான் நான் பேசுவது அரசியல் கிடையாது அப்படிதான் நினைக்கிறேன் நீ இயற்கையோடு பொருந்தி இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் நமக்கு தேவையானது ஒரு